தமிழக அரசே, மாநில அரசே, முறைப்படுத்து, முறைப்படுத்து. சாலை பணியாளர்கள் அனைவருக்கும் பணி நீக்க காலத்தினை நாற்பத்தோரு மாத காலத்தினை முறைப்படுத்து, முறைப்படுத்து. உயர்நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசே, மாநில அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அனைத்து அரசு துறைகளிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் தனியார் முகமை மூலமாக அவுட் சோர்சிங் முறையினிலே அத்து கூலி முறையினிலே நியமனங்கள் செய்வதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அத்து கூலி முறையினிலே நியமனம் செய்வதை தடுத்து நிறுத்து. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழகத்தின் முதல்வரே, அழைத்து பேசு, அழைத்து பேசு. jactogeo பேர் அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசி கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று. நிறைவேற்ற நீயும் மறுப்பாயானால் தீவிரமாகும், தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும். போராடும் எங்கள் முன்னே ஜாதி இல்லை, மதமில்லை, கொள்கை உண்டு, கோஷம் உண்டு,
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு.
கோரிக்கைகள் நிறைவேற கோடி கைகள் போராடும்.